என் தங்கப்பிள்ளையே, சந்திர தரிசனத்தினுடைய இந்த வியாழக்கிழமை, அதாவது குபேர வியாழக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் என் குழந்தையே, உனக்கு இந்த வராகி வெற்றி களிப்போடு நல்ல செய்தியினை சொல்ல வந்திருக்கின்றேன். என் வாக்கினை கேட்க கட்டாயமாக உனக்கு பல தடைகள் வரும். ஏனென்றால் தீய சக்திகள்தான் உன்னை சுற்றி இருந்துதான் இத்தனை கஷ்டங்களையும் உனக்கு கொடுக்கிறதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் வார்த்தைகளை நீ கேட்டுவிட்டால் உனக்கு நல்லது நடந்துவிடும் என்பதுதானே அவர்களின் எண்ணம். அதனால் இந்த நேரத்தில் உன்னுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நீ கேட்டுவிடக்கூடாது என்று சொல்லி அவர்கள் எனக்கு தடைகளை ஏற்படுத்துவதை விட உனக்கு தடைகளை ஏற்படுத்துவதை அதிக கவனத்தில் வைத்திருக்கிறார்கள். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்றெல்லாம் நினைக்க இப்பொழுது நேரமில்லை. என்ன நடந்தாலும் அதனை எதிர்கொள்கின்ற துணிவிற்குத்தான் நீ இப்பொழுது ஆளாக வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கையில் போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாகிவிட்டது. ஒருவன் சற்று அசர்ந்தால் அவனினுடைய வெற்றியையும் இன்னொருவர் சேர்த்து தூக்கிவிட்டு சென்று விடுவார். அப்படித்தான் இன்றைய நிலைமை இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் நாம் எதையுமே சர்வசாதாரணமாக எண்ணி விட்டுவிடக்கூடாது. ஒரு விஷயத்தில் முயற்சிகளை செய்ய முடியவில்லை என்று சொல்லி நாம் எதையும் அத்தனை சுலபமாக விட்டுவிடக்கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் உணர்ந்து, உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் தெரிந்து நீ எப்பொழுதுமே நல்லபடியாக வாழ வேண்டும். உனக்கான இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களுக்குமான முடிவுகளை நீ நிச்சயமாக சரியாக பெற்று விடுவாய். என் குழந்தையே, என்னவெல்லாமோ உனக்கு எதிர்பார்த்து இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற மகிழ்ச்சியை நீ உணராமல் போய்விடாதே. ஒவ்வொரு விடியும் பொழுதும் தெய்வம் உனக்கு எதையாவது செய்து விடுமோ என்கின்ற பயத்தில் தீய விஷயங்கள் உன்னை தேடி வருகின்றது. பல சூழ்ச்சிகளை செய்து பல தடங்கல்களை அது உனக்கு என்னை நெருங்க விடாமல் செய்வதற்காக உருவாக்கி கொண்டிருக்கின்றது.
இதையெல்லாம் தாண்டித்தான் அம்மா உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு என்ன காரணம்? தாயானவள் உனக்கு நடத்த வேண்டும் என்று முடிவு செய்து விட்ட பிறகு எத்தனை தடங்கல்கள் வந்தாலும், எத்தனை தீய விஷயங்கள் உன்னை ஆட்டி படைத்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உன்னை காப்பாற்றி விடுவேன் என்பதனால்தானே உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எதுவுமே நான் உன் வாழ்க்கையில் இதுவரையிலும் யோசித்து யோசித்து செய்தது கிடையாது. ஆனால் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் தெளிவான திட்டத்தோடு உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. ஏனென்றால் இத்தனை காலமும் உன்னுடைய போக்கில் அப்படியே விட்டாயிற்று. இத்தனை காலமும் நான் உனக்கு பல பாடங்களை சொல்லியும் நீ புரிந்து கொள்ளாமல் இந்த வாழ்க்கையை எதிர்கொண்டிருந்தாய் அல்லவா? இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன்னை சுற்றி உன்னை தேடி நான் வந்து கொடுக்கக்கூடிய நன்மைகளை நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கென எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருந்துவிட்டால் போதும். வேறு எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருந்த வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. வாழ்க்கை நீ விரும்பிய அத்தனை விஷயங்களையுமே உனக்கு சரியாக தருகிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள தயாராக இரு. வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் ஏற்பட்டிருக்கின்ற பல மாற்றங்களைக் கண்டு நீ தயங்கி நிற்காதே. உன்னை தேடி வருகின்ற பல நல்ல விஷயங்களைக் கண்டு சட்டென்று மனமுடைந்து விடாதே. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் கடைசியில் நீ எதிர்பார்த்தது இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் வரை நீ உன்னுடைய நம்பிக்கையையும் உன்னுடைய போராட்டங்களையும் ஒருபோதும் கைவிட்டு விடாதே. நமக்கு வேண்டிய எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற சில விஷயங்களை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. நம்மை தொடர்ந்து வருகின்ற சில உண்மைகளை ஒருபோதும் இல்லை என்று நாம் மறுக்கக்கூடாது. வாழ்க்கையினுடைய யதார்த்தங்களை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தருகிறது என்பதனை தெரிந்து கொண்டு எப்பொழுதும் யாரால் எல்லா விஷயங்களையும் மனநிறைவோடும் தெளிவாகவும் எதிர்கொள்ள முடிகின்றதோ அவர்களால் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள முடியும். எந்த இடத்திலும் எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் இவர்கள் தன்னுடைய மனதை தளர விட்டுவிட மாட்டார்கள். ஆரம்பத்திலிருந்தே நமக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை நாம் இப்படித்தானே எதிர்கொள்கிறோம் என்று சொல்லி இவர்கள் நிலையான மனநிறைவோடு இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வார்கள் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். எந்த நேரத்திலும் நமக்கு உருவாகின்ற வெற்றிகள் ஒவ்வொன்றும் நம்மை நல்வழிப்படுத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களோ தேவையில்லாத சிந்தனைகளோ நம் வாழ்க்கையை தீய வழிக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் கட்டுப்பட்டு எப்பொழுதும் நீ தெளிவாக இருந்து விட்டால் அது போதும். தெளிவான எண்ணங்களோடு இந்த வாழ்க்கையை நீ எதிர்கொண்டால் அது போதும். இனி எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகள் உன்னை நல்லபடியான மாற்றத்தை நோக்கி அழைத்து வந்துவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எப்படியும் உனக்கான நன்மைகளை எல்லாம் நிறைவாக நான் உனக்கு சொல்லிக் கொடுத்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் உனக்குள் இருந்து உன்னை காயப்படுத்துவதை விட இனிமேல் உனக்கு என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ எதிர்பார்த்ததை எல்லாம் விட்டு உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டு ஒவ்வொரு அடியையும் பார்த்து பார்த்து எடுத்து வை. உனக்கான வெற்றியை அம்மா அங்கே உறுதி செய்து வைத்திருக்கிறேன். உனக்கான சந்தோஷத்தை நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த தயாராக இருக்கிறேன். நான் வைத்திருக்கின்ற வெற்றி உன் வாழ்க்கையை நிச்சயமாக தலைகீழாக புரட்டி போடக்கூடிய ஒரு நிகழ்வை நடத்தும். உனக்கு என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் என் பிள்ளைக்கு நான் தருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனதை நீ தயார்படுத்திக்கொள். உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எல்லா சந்தோஷங்களும் இனி எப்பொழுதும் உனக்கு நிலையாக நிலைத்து நிற்க இந்த வராகி உடனிருப்பாள் என்பதனை நீ எந்த சூழ்நிலையிலும் மறந்து விடாதே. தேவையில்லாத எண்ணங்களாலும் தேவையில்லாத சிந்தனைகளினாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட எல்லா கஷ்டங்களும் போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கு தேங்கி கிடக்கிறதல்லவா? இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் நீ சரியாகவும் தெளிவாகவும் பெற்றுக்கொள்கிறாய் என்பதில் கவனம் வேண்டும். உனக்கு தடங்கல்களை விதிப்பதற்கு இவர்கள் யார்?
உன்னையும் என்னையும் நெருங்க விடாமல் செய்வதற்கு இவர்கள் யார்? அப்படியானால் இவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் ஏதோ ஓரிடத்தை நீ சரியாக கொடுத்திருக்கிறாய். அந்த இடத்தை இவர்கள் தயாராக பயன்படுத்துகிறார்கள். அந்த இடத்தை தவறாக பயன்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் உன்னுடைய பல கஷ்டங்களுக்கு இவர்கள் காரணமாகவும் மாறி இருக்கிறார்கள். எந்த நொடி முதல் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்கள் கூட உனக்கு கடினமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறதோ அப்பொழுதே நீ புரிந்து கொள்ள வேண்டும், ஏதோ ஒன்று நம்மை சுற்றி தவறாக இருக்கிறது. நம்முடைய இத்தனை முயற்சிகளுக்கு பிறகும் கூட நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றி நம் வாழ்க்கையை சோதனைக்கு ஆளாக்குகிறது என்றால் அந்த இடத்தில் இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய இந்த உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவானாலும் ஏதுவானாலும் நமக்கென கிடைக்கக்கூடிய வெற்றியை நாம் இன்னொருவருக்கு விட்டு கொடுக்கப் போகிறோம் என்றால் நமக்கு அதைவிட அதிகமான சந்தோஷம் அதிலிருந்து கிடைக்கும் என்றால் மட்டும்தான் அதை நீ செய்ய வேண்டும். இல்லாது போனால் எந்த சந்தர்ப்பத்திலும் யாருக்கும் எதையும் விட்டு கொடுக்கிறேன் என்று சொல்லி உனக்கான நன்மைகளை நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை ஒருபோதும் என் குழந்தை நீ தொலைத்து விடாதே. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழி படுத்துவதற்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதுமல்லவா? ஏதேதோ தேவையில்லாத எண்ணங்களினால் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடந்திட்ட பிரச்சனைகள் எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய அத்தனையும் நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தும். இனி உனக்கு நடக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமுமே உன்னை நிச்சயமாக சரியான பாதைக்கு கொண்டு வந்து விடும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். சரியானதொரு வெற்றியை உனக்கு என்றும் என்றென்றும் உன் கைகளில் கொண்டு வந்து தர நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை மாற்றங்களுக்கும் நிச்சயமாக சரியான பதில் கிடைத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. இந்த வாழ்க்கையும் உனக்கான நன்மைகளை தர தொடங்கிவிட்டது. உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் இனிமேல் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளுமே உனக்கு மிகப்பெரிய வெற்றியின் படிகளாகத்தான் மாறப்போகின்றது.
எந்த நிலையிலும் நாம் தொலைத்ததையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நாம் இழந்ததையெல்லாம் மீண்டும் பெற வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த இடத்தில் என் பிள்ளை அதை நீ உனக்குள் வளர்த்துக்கொள். இனியும் நம் வெற்றி நம் கையை விட்டு போகும் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்கக்கூடாது. எந்த நிலையிலும் நம்முடைய வெற்றியை நாம் பெற்றுக்கொள்வோம் என்பதுதான் உன்னுடைய உறுதியான மனநிலையாக இருக்க வேண்டும். இந்த மனநிலை கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் அத்தனை மாற்றங்களையும் கடந்து நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை நோக்கி உன்னுடைய பயணத்தை தொடங்கி விடுவாய். இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய வெற்றியை என்றும் என்றென்றும் நீ உறுதி செய்ய போகின்றாய். இன்று உனக்கிருக்கின்ற பல தடைகள் விலகி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய பல உண்மைகள் எல்லாம் உன் கண் முன்னால் வந்து நிற்க தொடங்கிவிட்டதல்லவா? இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எண்ணி எதற்கும் பதற்றமடையாதே. உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்கள் இனி எப்பொழுதும் உனக்கான பேரதிசயத்தை நடத்தப் போகின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உனக்கான சரியான பாதையினை காண்பித்து கொடுக்க போகின்றது. நடந்து முடிந்ததும் சரி, இனி நடக்கப் போவதும் சரி, இவை எல்லாமுமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் பிள்ளையே, நிலையில்லாத இந்த வாழ்க்கையில் நிலையான சில விஷயங்கள் எப்பொழுதும் உனக்குள் இருந்து ஒரு மனநிறைவை கொடுக்கும் பொழுது அதையெல்லாம் என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் தடுமாறாமல் தடமாறாமல் எந்த ஒரு வெற்றியை பெற நினைத்தாலும் அந்த வெற்றிக்கு எப்பொழுதுமே மனநிறைவு அதிகம் என்பதனை நீ புரிந்து கொள். அந்த வெற்றிக்கு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகள் அதிகம் என்பதனை நீ தெரிந்து கொள். தடுமாறிச் செல்லாதே, தடம் மாறியும் சென்று விடாதே. வாழ்க்கை கொடுக்கின்ற அதிசயங்களை எல்லாம் நீ என்னவென்று திரும்பி பார்த்தால் உனக்கு நடக்கக்கூடிய பல நன்மைகளுக்கு உனக்கே சரியான பதில் கிடைத்துவிடும். வெற்றி என்பது உன்னை என்னவாக மாற்றப் போகிறது என்பது நிச்சயமாக உன்னை தெளிவுபடுத்திவிடும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.